ஹலோ, வணக்கம் viewers. Dindigul KS real estate நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போவோம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 14 கிலோமீட்டரில், அதாவது நம்ம வடமதுரையை ஒட்டி ஒரு 42 ஏக்கரு, அதுவும் தார் ரோடு பேஸிலே, தார் ரோடு பேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி அகலத்தில் லேண்டுக்கு பாதை வாங்கியிருக்காங்க. ஒரு சும்மா ஒரு 100 அடி பாதை வாங்கி நல்லா ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. இடம் வந்து நல்லா சிறப்பான இடம். பஸ் போகிற ரோடு தான் இது. நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. ஏரியாவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மரம் வந்து ஒரு 25 வருஷத்து மரம் வரும். நல்ல ஒரு சிறப்பான இடம். பார்த்தீங்கன்னா இதில் 2 போரு, ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ். தங்குறதுக்கு ஒரு வீடு ஒன்று இருக்குது. ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டியிருக்காங்க. வீடு வந்தால் போனால் நம்ம தங்கிக்கிறதுக்கு வீடுமே நல்ல ப்ராப்பரான வீடு, நல்ல சிறப்பான வீடு. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிணத்துல நல்ல தண்ணி. பக்கத்தில் பார்த்திங்கன்னா குளம் இருக்குது. அப்படியே அந்த கிணறுக்கு பக்கத்துலேயே குளம் இருக்குது. அதனால் வாட்டர் சோர்ஸுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல சிறப்பான ஏரியா. இந்த கரை காமிக்கிறேன் பார்த்திங்கன்னா, அந்த கரையை ஒட்டுனாப்புல தான் அந்த குளம் இருக்குது. நல்ல ஒரு தரமான சொத்து. பார்த்திங்கன்னா இதில் வந்து மோட்ரு, அதாவது போருக்கு தனியாக ஸ்டார்டர் வச்சுருக்காங்க, கிணத்து மோட்டருக்கு தனியாக ஸ்டார்டர் வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே ட்ரிப்பில் தான் பாயுது. கொஞ்சம் பராமரிப்பு கம்மி, தண்ணி இருக்குது, பராமரிப்பு கம்மி. நல்ல லேண்டுக்குள்ளெல்லாம் பாதை ப்ராப்பராக போட்டு வச்சுருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொய்யாவும் போட்டிருக்காங்க. இந்த கொய்யா மரம் இது கொய்யா பூராமே நல்லா பழமாக இருந்துச்சு. நாங்கள் பிடிங்கி சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் மாமரமும் வச்சுருக்காங்க. மிச்ச லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு வந்து 22 ஏக்கரில் தென்னந்தோப்பு வச்சுருக்காங்க. 22 ஏக்கருமே சுத்தமாக தென்னந்தோப்பு தான். பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமான வயசு, காய்க்கக்கூடிய வயசு, நல்ல மரம்தான். தண்ணி அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குது. போரில் வந்து பார்த்திங்கன்னா எனி டைமும் போர் ஓடுற அளவுக்கு தண்ணி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டுப்பூச்சி அதாவது பட்டர்ஃப்ளை பட்டு நூல் எடுப்போம்ல, அதுக்காக இந்த செட்டு போட்டது.
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த தென்னந்தோப்பு 22 ஏக்கர் போக மிச்ச லேண்டில் வந்து கொய்யாவும் மாமரமும் பத்தாவதுக்கு இந்த தேக்க மரமும் வச்சுருக்காங்க. நல்ல சிறப்பான ஏரியா. தேக்க மரம் பூராமே நல்ல ஒரு தரமான வயசில் இருக்குது. இன்னும் ஒரு 4-5 வருஷம் போச்சுன்னு வைங்க, தேக்கே இன்றைக்கி சரியான அமௌண்ட்டுக்கு விற்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அதுவும் நாட்டு தேக்கு தான் நட்டுருக்காங்க. ஒரு மாட்டு செட்டு ஒன்று வச்சுருக்காங்க. இது லேபர் தங்குறதுக்கான செட்டு. ஒரு அதாவது வாத்து குட்டை, வாத்து மேய்கிறதுக்கோசரம் இந்த தொட்டி ஒன்று கட்டியிருக்காங்க. நம்ம வந்தால் போன தங்குறதுக்கு ஓனர் வீடு, இந்த வீடுமே ஒன்று தயார் பண்ணி கட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பராக இருக்குது. நல்லா வந்தால் போனால் உட்கார்றதுக்கு, உள்ளே தங்குறதுக்கு எல்லாமே ப்ராப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. வீடு நல்லா சுத்தமான வீடு, நல்லா தரமாக இருக்குது. அதில் ஒரு பெட்டு, பெட்ரூம்பு, ஒரு கிச்சனு, ஒரு டாய்லெட்டு, இந்த மாதிரிலாம் போட்டி பண்ணி நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சொத்து பார்த்தீங்கன்னா ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். ஓனர் வந்து நல்லா டாக்குமெண்ட் இதுக்கெல்லாம் ப்ராப்பராக வச்சுருக்காரு. இடத்துக்கு டாக்குமெண்ட்டு எந்த ஒரு குளறுபடியும் கிடையாது. நல்ல ஒரு சிறப்பான இடம். நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடணும், இல்லை இதை வாங்கி நம்ம வேறு மாதிரி மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல தரமான சொத்து. அந்த அளவுக்கு இடமும் நல்லா இருக்குது, விஸ்தீரணம் இருக்குது. ஒரே பாக்ஸ் ஷேப்பில் நல்லா சதுரமாக தான் இருக்குது. ஒரு பக்கம் கோணல் மாணல் அப்படிலாம் இல்லை. ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ஃபென்சிங் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையுமே உள்ளே வேறு ப்ரைவேட் நபர் உள்ளே நுழையாத அளவுக்கு ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு லேண்டு வேல்யூவெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட இருக்குது. அதாவது 15 ரூபா சொல்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 25 ரூபா சொல்கிறாங்க. தார் ரோட்டு மேலே எம்டி லேண்டாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட் ரோடு பேஸில் இந்த மாதிரி இருந்தாலே ஒரு 20 ரூபா 25 ரூபா ரேஞ்சில் வரும். ஆனால் இவங்க இந்த லேண்டுக்கு வேல்யூ அதாவது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஏக்கர் 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு தரமான சொத்து. பராமரிப்பு பண்ணுனா மரம் பூராமே நல்லா காப்புக்கு வந்துடும். கொஞ்சம் பராமரிப்பு பத்தாது. அதாவது உரம் எருவு இந்த மாதிரி இதுகள்லாம் இன்ன வரைக்கும் இது பார்த்ததில்ல போட்டிருக்கு. அதனால் மரம் அப்படி இருக்குது உங்களுக்கு. நம்ம வந்து இதை பராமரிப்பு பண்ணி உழுது உரம் வச்சு பார்த்தோம்னா ஒரு வருஷத்தில் நம்ம நல்ல ஈல்டு எடுக்கலாம். நன்றி, வணக்கம்.